Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி, நீர்வளம் நிறைந்த ஏரியாவில் மலை சார்ந்த இடத்துல இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல டோட்டலாக ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதில் ஒரு ஏக்கர் பட்டா நிலம், ஐம்பது சென்ட் தரிசு நிலங்க. மேலும் இந்த இடத்துல என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஒன்று இருக்குது, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது, வீடு ஒன்று இருக்குது. காட்டில் பார்த்திங்கன்னா வெங்காயம் வச்சுருக்காங்க. இந்த இடத்தோட விலை எவ்வளோங்கிறத நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். மேலும் இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.